எகிப்தின் கெய்ரோ நகரில் இடம்பெற்று வரும் அமைதி பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல், ஹமாஸ், கட்டார், எகிப்து, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். குறித்த பேச்சுவார்த்தையில் கலீல் அல்ஹயா தலைமையிலான தூதுக்குழு ஹமாஸை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. மேலும் அமெரிக்காவின் விசேட தூதுவர்களான Steve Witkoff, Jared Kushner, Qatar வெளியுறவு அமைச்சர் Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani ஆகியோரும் பங்கேற்றுள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. பணைய கைதிகள் விடுவிக்கப்படுதல், காசாவின் கட்டுப்பாட்டை பாலஸ்தீன தொழில்நுட்பவியலாளர்களிடம் ஒப்படைத்தல் உள்ளிட்ட அமெரிக்காவின் 20 அம்ச கோரிக்கைகளில் சிலவற்றை ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. இதனிடையே காசாவின் அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டையும் ஹமாஸ் கைவிட்டால் அவர்கள் அழிவை எதிர்கொள்ள நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
Years. So I'm very
இது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை கொண்டு வருவதற்கானதொரு திட்டமாகும். இது மிகவும் முக்கியமான ஒன்று. மத்திய கிழக்கில் உள்ள அனைவரும் அமைதி திட்டத்திற்காக பெரிதும் பாடுபட்டுள்ளனர். பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என நான் நினைக்கின்றேன். ஏனெனில் இந்த நாட்களில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. இதனால் நிச்சயம் அது நடப்பதற்கான வாய்ப்புள்ளது.
ஹமாஸ் உண்மையிலேயே அமைதிக்கு ஒப்புக்கொண்டுள்ளதா இல்லையா என்பது தொடர்பில் விரைவில் தெளிவான பதிலொன்றை எதிர்பார்ப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. தற்போது போர் நிறுத்தம் இல்லை என்றாலும் சில தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ஊடக பேச்சாளர் ஷோஷ் பெட்ரோஜியன் தெரிவித்துள்ளார். கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் 94 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே கட்டாரில் நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தைகள் போரின் முடிவை தீர்மானிக்கும் என பலராலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.